ஹே கைஸ், நேற்று வீடியோவில் homedepot பற்றி போட்டிருந்தேன் இல்லையா, கொஞ்சம் மணல் வாங்கிட்டு வீட்டில் பிளான்ஸ் வைக்கலாம் அப்படின்ட்டு. இன்றைக்கி வந்து என்னென்ன பிளான்ஸ்லாம் வச்சிருக்கேன்னு காட்டுறேன். ஆக்சுவலி வச்சு ஒரு ஒன் வீக் மேலே ஆகுது, நான் இப்போ தான் வந்து காட்டுறேன். மணல் பார்த்திங்கன்னா இங்கே உரம் அந்த மாதிரிலாம் சேர்ந்து அந்த மாதிரியே இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து நான் இது ஆல்ரெடி வெந்தயக்கீரை, கொத்தமல்லி, புதினா இதெல்லாம் ஆல்ரெடி வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் தான் வந்து புதுசாக கொஞ்சம் கீரையெல்லாம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மணல் வாங்க போயிருந்தோம். இது வந்து பார்த்திங்கன்னா வந்து ரேடிஷ்ஷு, ரேடிஷும் ஓரளவுக்கு நல்லா வந்துருச்சு, குட்டி குட்டி ரேடிஷ் வர மாதிரி. அடுத்து கொலாட் க்ரீன் சொல்லிட்டு ஒரு கீரை, அது வந்து இங்கே இருக்க வெரைட்டி தான், தமிழ் பேர் என்னன்னு தெரியல. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து ஸ்பினாச் போட்டிருந்தேன், அப்புறம் லெட்யூஸ் போட்டிருந்தேன். ஸ்டார்டிங் வளரும் போது இந்த சின்ன பேபி ஸ்பினாச், அதுக்கப்புறம் அந்த லெட்யூஸ்லாம் கன்ஃபியூஸ் ஆகிடும்னு சொல்லிட்டு நான் அந்த வெதர் இந்த கவரே அது பக்கத்தில் ஒரு சிலதுக்கெலாம் வச்சுருந்தேன், டிஃப்ரென்ஸ் தெரியாமல் போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு. ஃபர்ஸ்ட் டைம் போட்டப்போ கொத்தமல்லிலாம் வந்துச்சு. இந்த டைம் இன்னும் வரல, மேபி லேட் ஆகுமான்னு தெரியல. இன்னும் எக்ஸ்ட்ரா மண்ணெலாம் இருக்குது, செடி வேணால் போட்டுக்கலாம் அப்படின்ட்டு. ஈவினிங் ஆஸ் யூஷுவல் வாக்கிங் போகும்போது தான் இந்த ICEVAN வந்து பார்த்தோம். நம்ம ஊரில் அந்த ஐஸ் விற்கிறதுக்கு வண்டியெல்லாம் வரும்ல, அந்த ஞாபகம் தான் வந்துச்சு. எங்கள் அப்பார்ட்மெண்ட்டை யூஸ்வலாகவே ரெகுலராக சுற்றிட்டு இருக்கும், வேணா நம்ம வாங்கிக்கலாம். டூ டு த்ரீ டாலர்ஸ் இந்த மாதிரி தான் இருக்கும்.